இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வாஸ்து வந்து சரியாக இருந்தால் குபேரனாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மைதானா? அதே போல வாஸ்து குறைபாடுகள் இருந்தா கிருஷ்ணனுடைய நண்பர் குசேலர் மாதிரி ஆயிடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குங்க. எதுக்கான பதில் என்ன?
வாஸ்துங்கிறது ஒரு வீடு இருக்குது, இண்டிவிஜுவல் ஹவுஸு, ஒரு ரோடு இருக்குது. இந்த ரோட்டில் இப்படி ஒரு வீடு இருக்குது, எக்ஸாக்டாக அப்படியே நேர் வீடு, வாசல் வாசல் நேராக இருந்ததுனாக்கா ரெண்டு பேருமே ஓனர்ஸ் நேராக இருக்க மாட்டாங்க. ஒரு ஓனர் இருப்பாங்க, ஒரு ஓனர் வெளியே போயிடுவாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு 3 பூஜை முக்கியம். பூமி பூஜை, வாசகா பூஜை, கிரகப்பிரவேசம். இந்த 3ல் எதனா ஒன்று குறைபாடு இருந்ததுன்னா கூட அது ஃபுல்ஃபில் ஆகாது, அந்த வீட்டில் இருக்க விடாது யாரையும். நார்த் ஈஸ்ட் வளர்ந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டே இருப்பீங்க, ப்ராப்பர்ட்டி சேர்ந்துக்கிட்டே இருக்கும், உங்களை சேர்க்க வச்சிடும். சவுத் ஈஸ்ட் கொஞ்சம் வளர்ந்துருச்சுனாக்கா நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலை பண்ண விடாமல் பண்ணிடும், உங்கள் ப்ரொஃபஷனலே காலி பண்ணிடும். அது நீங்கள் வீட்டுக்குள்ளே சரியாக இருக்கலாம், நீங்கள் வாங்கப்பட்ட ஒரு கிரவுண்டோ அரை கிரவுண்டோ 2 கிரவுண்டோ காலி மனையை கூட இது பொருந்தும். இல்லைங்க நாங்கள் 1 ஏக்கர் வாங்கியிருக்கோம், அதுக்கும் பொருந்தும். இதெல்லாம் சரிங்க, எனக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு ஒரு வழியை சொல்லுங்கள், நாங்கள் வாங்கணும் என்ன பண்ணுறது? கவலையப்படாதீங்க. நார்த் ஈஸ்ட் பகுதியில்
குறிப்பாவே வந்து எண்ணில் வந்து முதலாம் எண் அப்படின்னு சொன்னாலே நம்ம சூரியனுக்கு உரியது அப்படின்னுவோம். அதே போல இரண்டாவது எண் அப்படின்னு சொன்னா அது சந்திரனுக்கோடு ரிலேட் பண்ணுவோம். முதலாவது எண், இரண்டாவது எண், இரண்டு பேரும் இணைந்த ஒரு வாழ்க்கையில போகும்போது அவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
சரி, 1 2 பண்ணிட்டாங்க ஜாதக பிரகாரமாக வச்சுக்கோமே. ஜாதக பிரகாரம் 1னாக்கா சூரியனு, 2ன்னா சந்திரன். சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் வரப்போதா? வராது இல்லை. அப்போ எப்படி மேட்சிங்னு அதில் வருது? அதுலேயும் வராது, நம்ம ஃபார்மேட்லேயும் வராது. சரிங்க வந்துருச்சுங்க, மேரேஜ் பண்ணிட்டாங்க, பண்ணக்கூடாதவங்க இருக்கும்போது நாங்கள் பண்ண மாட்டோம், ஜாக்கிரதையாக இருக்கிறோம். பண்ணவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னாக்கா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து சொல்லிட்டே இருக்கீங்க. பல விதத்துல வந்து அது பல மாதிரி எண்களோட தொடர்பு பட்டு பல விஷயங்கள் மெராக்கிளாவும் பல விஷயங்கள் பலருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. அந்த வகையில வந்து இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒரு கேள்வி நான் கேட்க போறேன். வாஸ்து அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டாலே வாஸ்து வந்து சரியாக இருந்தால் குபேரனாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மைதானா? அதே போல வாஸ்து குறைபாடுகள் இருந்தா நம்ம கிருஷ்ணனுடைய நண்பர் குசேலர் மாதிரி ஆயிடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குங்க. எதுக்கான பதில் என்ன?
அது 100% உண்மைதான். அது ஏன் அப்படின்னாக்கா, வாஸ்துங்கிறது வாஸ்ட்டு, அது மிகப்பெரியது. அது ஒரு என்லெஸ். அது எப்படி காற்று வந்து கண்ணுக்கு புலப்படாமல் ஒன்று இருக்கோ, அது மாதிரி வாஸ்துனுடைய பவரும் புலப்படாது. எப்பவுமே ஒரு சக்தி மிகுந்த ஒரு செயல்கள், ஒரு செயல்பாடுகள், ஒரு நடக்கக்கூடிய எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. இப்போ இதே இறைவன் சக்தி கூட பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாது. இயற்கைக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து சக்தியும் கண்ணுக்கு தெரியாது. வாஸ்து அதே தான். அது சரியாக இருக்கா, குறைவாக இருக்கா, சரியில்லாமல் இருக்கா அப்படிங்கிறது அது சொல்லாது, ஆனால் செயலில் காமிச்சிடும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள், யோகிகள், முனிகள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது காட்டில் உட்காந்துருப்பாங்க. அந்த காட்டில் உட்காந்துட்டு அந்த அப்போ எல்லாம் ஃபெரியூசஸ் தானே அனிமல்ஸ் இருக்கும். அவங்க கிட்ட அது அவங்க யாரும் கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கோடை போட்டுருவாங்க வாசலை, உள்ளே வராது, அது சுற்றி வராது. அந்த மாதிரி வாஸ்துக்கு பவர் இருக்குது. வாஸ்துங்கிறது ஒரு வீடு இருக்குது, இண்டிவிஜுவல் ஹவுஸு, அப்பார்ட்மெண்ட் சொல்ல வேண்டாம், பொருந்தாது. இண்டிவிஜுவல் ஹவுஸு ஒரு ரோடு இருக்குது, இந்த ரோட்டில் இப்படி ஒரு வீடு இருக்குது, எக்ஸாக்டாக அப்படியே நேர் வீடு, வாசல் வாசல் நேராக இருந்ததுனாக்கா ரெண்டு பேருமே ஓனர்ஸு நேராக இருக்க மாட்டாங்க. ஒரு ஓனர் இருப்பாங்க, ஒரு ஓனர் வெளியே போயிடுவாங்க. எந்த வீடு முதல் வீடு இருக்கோ அவங்க ஓனர் அங்கே இருப்பாங்க. எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, வாஸ்துங்கிறது நீங்கள் கட்டுற இடம் தான் வாஸ்து, நீங்கள் குடியிருக்கிற வீடு தான் வாஸ்து இல்லை, அக்கம் பக்கத்திலோட வாஸ்து வேலை செய்யுங்கிறதுக்காக ஒரு உதாரணம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம், சொல்ல போகிற விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா வாஸ்து வந்துட்டு அது வந்து அதில் இருக்கிற பாயிண்ட்டை வந்துட்டு 1 2லாம் இல்லை, லட்சக்கணக்கான பாயிண்ட்ஸ் நான் வச்சுருக்கிறேன். அதுக்கு தான் இதுமாதிரி ஒரு உதாரணம். சம்மந்தமே இல்லைங்கிறது சொல்கிறோம், ஆனால் அது சம்மந்தப்படுத்தி இருக்குது. நிறைய கையில் வச்சுருக்கு, நிறைய பேருக்கு பார்த்து கொடுக்குறது. வாஸ்து வந்துட்டு வெளிநாட்டில் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு இங்கேருந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்குறேன்.
ஓ!
அது எதுக்காக சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய சமாச்சாரம் வாஸ்துங்கிறது. என்றைக்கும் ஒரு பொதுவாக வீடு வந்து பார்த்திங்கனாக்கா பொதுவாக அப்படி தான் இருக்கணும், ஸ்கொயராக இருக்கணும், இல்லை செவ்வகமாக இருக்கணும். ரெக்டாங்கிள் இல்லைன்னா ஸ்கொயராக இருக்கணும், சதுரமாக செவ்வகமாக இருக்கணும். இது இருந்துச்சுன்னா வாஸ்துல உள்ளுக்குள்ளே எதனா குறைபாடுகள் இருந்தால் கூட அது காம்பன்சேட் ஆயிரும். பட் நம்ம அப்படிலாம் பார்க்க தெரியல, ஆனால் அதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். சைனாவும் ஜப்பான்லாம் எடுத்திங்கனாக்கா வீடெலாம் பார்த்து நடு மையத்தில் தான் இருக்கும். அதுதான் கரெக்டு. மையப்பகுதி ஒரு வீட்டின் இது இருக்குன்னா நடுவில் சென்டர் பண்ணணும். இங்கே ஒரு இப்படி வீடு காலி இடம் இருக்குது, வீடு கட்ட போகிறோம்னாக்கா இது மொத்தத்துக்கு 100 அடி இருக்குன்னாக்கா ரெண்டுத்துக்கு கட்டினாக்கா 50 அடி இருக்கும். ரெண்டுத்தையும் பிரிச்சுடணும், 5 5 10, இல்லைன்னா 2 4 4 8.
எதுக்கு சென்டர் மட்டும் கட்டணும் அப்படின்னு?
எல்லாம் டிகிரி தானே கணக்கு, எல்லாத்துக்கும் ஒரு டிகிரி தான் அது. அப்போ தான் அந்த நேர்கோட்டில் கரெக்டாக கனெக்ட் ஆகும். இந்த வாஸ்துங்கிறது நம்ம இடம் கட்ட போகிறோம்னாக்கா ஒரு இடத்த நம்ம பள்ளம் தோன்றோன்றோம், அந்த இடத்துல இப்போ நான் சப்போஸ் ஒரு வீடு கட்ட போகிறதுக்கு முதல்ல நார்த் ஈஸ்டில் தான் பூஜை போடுவோம், பூமி பூஜை போடுவாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு 3 பூஜை முக்கியம். பூமி பூஜை, வாசகா பூஜை, கிரகப்பிரவேசம். இந்த 3ல் எதனா ஒன்று குறைபாடு இருந்ததுன்னா கூட அது ஃபுல்ஃபில் ஆகாது, அந்த வீட்டில் இருக்க விடாது யாரையும். அப்போ இந்த பூமி பூஜைங்கிறது நார்த் ஈஸ்டில் போடணும். நார்த் ஈஸ்டில் பூமி பூஜை போட்டிங்கனாக்கா அந்த பில்டிங் வளர்த்து விட்டுரும். தவறுதலாக வேறு எங்கேயும் போட்டிங்கனாக்கா அது வளரவே விடாது. நீங்கள் கேட்டிங்களே வாஸ்துல அவ்வளோ விஷயம் இருக்கான்னு, இருக்குது. பூமி பூஜையிலேருந்து அதை ஆரம்பிச்சிடும். இவங்க பூமி பூஜை போடும்போது வாஸ்துக்கு உண்டான பவர் என்னென்ன இருக்கோ அத்தனை பவரும் அந்த இடத்துல போய் இறங்கிடும். மொத்தம் முழுசாக உள்ளே இறங்கி போய் நிற்கும். அது இவங்க கட்டுறதுக்காக அது காத்துட்ருக்கும். கட்டினோன்னே கனெக்ட் ஆகிடும், வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரி, இப்போது ஒரு ஸ்கொயராக இருக்கோ அந்த மாதிரி இடத்துல இப்படி ஈஸ்ட் இருக்குன்னாக்கா south east, north east, south west, north west, இந்த 4 கார்னரில் ஒரு இடம், அது வீடாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு வீட்டு மனையாக இருக்கலாம், அல்லது ஒரு ஏக்கரு 2 ஏக்கரில் நாங்கள் இடம் வாங்கியிருக்கிறோம், அது மாதிரி ஏக்கர்ஸாகவும் இருக்கலாம். நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கிறீங்க. எப்படி வாங்கினாலும் அந்த இடம் வந்துட்டு நார்த் ஈஸ்ட்டு பகுதியில் இப்படி இருக்குது, இப்படி ஸ்கொயராக இருக்குல்ல, கொஞ்சம் அப்படியே சிலது அப்படியே வளர்ந்தா போல் இருக்குது அப்படின்னாக்கா கவலைப்படாதீங்க. நார்த் ஈஸ்ட் வளர்ந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டே இருப்பீங்க. ப்ராப்பர்ட்டி சேர்ந்துக்கிட்டே இருக்கும், உங்களை சேர்க்க வச்சிடும். அதாவது நீங்கள் வாங்கும் போகும்போது உங்கள் நிலை வந்துட்டு மிடில் கிளாஸாக இருந்து நார்த் ஈஸ்ட் ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் நீளமாகவும் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி, பெரிய லேண்ட்லார்டு ஆகிக்கிறோம். அது அவ்வளோ பவர் நார்த் ஈஸ்ட்டுக்கு. அதுவே வந்துட்டு இப்படி ஸ்கொயராக இருந்து கொஞ்சம் வளர்ந்துருச்சு, வளராமல் ஸ்கொயராக இருக்கணும், இல்லாமல் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்காவே அந்த வீட்டில் இருக்கிறது ஃபேமிலி ஹெட்டு அங்கே இருக்க விடாது. வீட்டில் குறைபாடு பண்ணிடும், நிறைய விஷயம் பண்ணும். ஒரு ஒன்றுனாக்கா இப்போ நான் ஒரு 1 2 பாயிண்ட்டு சொன்னேன்னா அவ்வளோதான் நடக்கும்லாம் நினைக்கக்கூடாது. ஒரு வாசலில் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லணும், அவ்வளோதானா, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லையா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு கார்னரில் அதான் நான் முதல்ல சொன்ன நூற்றுக்கணக்கான பாயிண்ட் இருக்குன்ட்டு, அப்போ ஆயிரக்கணக்கான பாயிண்ட்டு ஒவ்வொரு கார்னரில் இருக்குன்னு அர்த்தம். 4 கார்னருக்கு 25,000 பாயிண்ட் இருக்குது, 4 கார்னர் சேர்த்தாக்கா 1,00,000 பாயிண்ட் இருக்குது. சொல்கிற ஒரு பேச்சுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. ஷார்ட் ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளம், வளர்ந்துருந்ததுனாக்கா ப்ராப்பர்ட்டி பெரிய லெவலில் லேண்டட் ஆகிரும். சவுத் ஈஸ்ட்டுக்கு வருவோம். சவுத் ஈஸ்ட்டில் நீளமாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது அது நீங்கள் வாங்கின இண்டிவிஜுவல் ஹவுஸ் தனி வீடாக இருந்ததுனாலும் சரி, காலி மனையை வாங்கினா கூட சரி, நீங்கள் வீடு இங்கே இருக்கலாம், காலி மனை அங்கே இருக்கும். நீங்கள் இங்கே வீட்டில் சரியாக இருந்து காலி மனை தவறாக வாங்கினீங்கன்னா கூட அஃபெக்ட்டு இங்கே இருக்கிறவங்கக்கிட்ட பிரச்சனை கொடுக்கும். மனை எங்கேயோ வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் வந்துட்டு அதை அனுபவிக்கும் போது தான் அவங்களுக்கு தெரியும், நான் தெரியாமல் ஒரு இடம் வாங்கிட்டேன், அதில் வந்து ப்ராப்ளம்பாங்க. அது உண்மை அது. அதனால் சவுத் ஈஸ்ட்டு கொஞ்சம் வளர்ந்துருச்சுனாக்கா நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலை பண்ண விடாமல் பண்ணிடும். உங்கள் ப்ரொஃபஷ்னலே காலி பண்ணிடும் அது. சவுத் ஈஸ்ட் வளர்ந்ததுன்னா. நார்த் ஈஸ்ட் வளர்ந்ததுனாக்கா மில்லியனர் ஆக்குது. சவுத் ஈஸ்ட்டு வளர்ந்துருந்ததுனாக்கா செய்கிற ப்ரொஃபஷ்னலவே காலி பண்ணிடுது. சரி, கொஞ்சம் வளர்ந்தா அப்படி ஒன்று சமமாக இருக்கணும், சரியாக இருக்கணும். அது இல்லை குறைஞ்சிருச்சுன்னா ஒன்றும் பண்ணிடாது. அங்கே நார்த் ஈஸ்ட்டில் குறைஞ்சாக்கா டிஸ்டர்ப் பண்ணுது, இங்கே குறைஞ்சா டிஸ்டர்ப் பண்ணலை. சவுத்து வெஸ்ட்டுக்கு போயிடுவோம். சவுத்து வெஸ்ட்டு நீளமாக, அது குபேர. சவுத்து வெஸ்ட்டு கொஞ்சம் நீளமாக ஆயிடுச்சு, சதுரமாக இருக்கணும், கரெக்டாக இருந்தால் நல்லது. இல்லைங்க கொஞ்சம் வளர்ந்து போயிடுச்சுங்க. வளருதுன்னா எப்படி வளரும்? அளவுகோல் நீங்கள் முதல்ல கேட்டீங்களா மெஷர்மெண்ட்டு 40 60 2400 ஒரு கிரவுண்டு. இங்கே 40 இருக்கணும், இங்கே 60 இருக்குது அப்படின்னு பிறகு இங்கே இந்த இடத்துல மட்டும் 40 பதில் 50 இருக்கும், இந்த இடத்துல 40 இருக்கும். அப்போ வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம். சவுத் வெஸ்ட் பகுதியில் 50. அதே நார்த்து சைடில் வந்துட்டு 40 இருந்தாலும் இது வளர்ந்துருச்சு நார்த்து சவுத் வெஸ்ட். இதுதான் லாஜிக். இப்படியே எல்லாத்தையும் போட்டுக்கங்க. அப்படி போட்டிங்கனாக்கா அங்கேயும் பணம் சேரும். சவுத்து வெஸ்ட் பகுதியிலையும் வளர்ந்திருந்தால், நீளமாக இருந்தால், சரியாக இருந்துச்சுன்னா அது பேச்சுக்கே இடம் இல்லை, கரெக்டாக இருக்குது. அந்த பகுதியில் வளராமல் கொஞ்சம் ஷார்ட்டாக ஆயிடுச்சு, ஒரு அடி 2 அடி ஏதோ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஏன்னா மனுஷனுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வருங்கிறதெல்லாம் தாண்டி ப்ராப்ளமே அவங்களுக்கு மணி ப்ராப்ளம் தான் வரும். ஆமாம், ஒரு மனுஷனுக்கு மணி ப்ராப்ளம் வந்துன்னாக்கா அதனுடைய கண்டினியூட்டி மணியை தாண்டி மெனி ப்ராப்ளம் வந்துடும். <laughs> ஏன்னா மூலதனமே பணம் தானே.
கண்டிப்பா.
அதில் ஷார்ட்டேஜ் வரும்போதுனாக்கா அது அதனோட ஒன்றோட ஒன்றோட லிங்க் வரும்போது பல பிரச்சனைகள் வரும். அதனால் மணி பிரச்சனை தான் ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு மணி தான் இருக்கும். நார்த்து இப்போது இங்கே மூணுத்தையும் முடிச்சிட்டோம். நார்த்து வெஸ்ட்டு வடமேற்கு பகுதியில் இப்படி ஸ்கொயராக இருக்கணும். சரியாக இருந்தால் சந்தோஷம். நீளமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடம் அவங்க கையை விட்டே போயிடும்.
இவ்வளோ வேலையை பண்ணுமா?
அதான் திருப்பி சொல்கிறேன், இது வந்து நீங்கள் வெறும் வீடுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே சரியாக இருக்கலாம். நீங்கள் வாங்கப்பட்ட ஒரு கிரவுண்டோ அரை கிரவுண்டோ 2 கிரவுண்டோ காலி மனையை கூட இது பொருந்தும். இல்லைங்க நாங்கள் 1 ஏக்கர் வாங்கியிருக்கோம், அதுக்கும் பொருந்தும். அதனால் நீங்கள் வாங்குறது வந்து உங்கள் இடம். நீங்கள் ஒரு வீட்டில் இருந்துட்டு கூட காலியாக ஒரு இடம் வாங்கினா கூட ஜாக்கிரதையாக வாங்குங்க.
இப்ப இது பக்கத்துல இருந்தா தானே பிரச்சனை, இல்ல தூரமா எங்கேயோ ஒரு இடத்துல காலி மனை வாங்கியிருக்கோம், நம்ம எங்கேயோ இருக்கிறோம் அப்படின்னா?
அம்மா நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, காலி மனை வாங்கியிருக்கீங்க, ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு நாங்கள் ஒரு 5 ஏக்கர் வாங்கினோன்றீங்க. சரியாக இருந்தால் சந்தோஷம். நம்ம சொல்கிற படி கரெக்டாக இருந்துச்சுன்னா சந்தோஷம். குறைபாடு நான் சொன்ன மாதிரி இங்கே குறைபாடில் அங்கே எதனா இருந்ததுன்னா கூட இங்கே ப்ராப்ளம் கொடுக்கும். ஏதோ ஒரு ஊரில் வாங்கியிருப்பாங்க, நம்ம ஊர் பேர் கூட சொல்ல வேண்டாம், இங்கே ப்ராப்ளம் கொடுக்கும். உங்கள் வீடு கரெக்டாக இருக்குது, அங்கே வாங்கின இடத்த ஒரு இங்கே ப்ராப்ளத்தை கொடுக்கும். இதுதான் வாஸ்து. அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், வாஸ்து வாஸ்துன்னு. அது மிக பெருசு, அது அளவிட முடியாத ஒரு பெருசு. இதுக்கு தான் அதை சொன்னது. அதேமாதிரி நார்த்து வெஸ்ட்டு வடமேற்கு பகுதி நீண்டு இருந்துச்சுனாக்கா அந்த இடமே உங்களுக்கு சொந்தமாக இருக்காது, கையை விட்டு போயிடும். கையை விட்டு போயிடணுன்னாக்கா நம்ம எப்படின்னா நினைக்கலாம், என்ன பண்ணலாம், ஆமாங்க ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினாங்க விற்றுட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு பேர் கையை விட்டு போகிறது இல்லை, அதுக்கு பேர் விற்கிறது. வாங்கிட்டு விற்கிறோன்னாக்கா அதுக்கு கொடுக்குறோன்னாக்கா விற்கிறது. கையை விட்டு போயிடணுன்னாக்கா காசு இல்லாமல் போயிடும், அதுக்கு போயிருந்தால் கையை விட்டு போகிறது. கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க, வழக்கமாக உள்ளதை காட்டிலையும் சரியாக இருந்தால் சந்தோஷம். ஒரு அடி 2 அடி அந்த பகுதி கட்டாயிருச்சு, உங்களை ஒன்றும் பண்ணாது. அதனால் வாஸ்து வந்துட்டு முதல்ல அளவு மெஷர்மெண்ட்டு, நீங்கள் கேட்டிங்களே முதல்ல மெஷர்மெண்ட்டு, அது ரொம்ப முக்கியம். இன்னும் இன்ச்சு இன்ச்சாக கூட இருக்கும். நம்ம ரொம்பவும் டீப்பாக போகணுமா? இல்லை இல்லை. இப்போ பொதுவாக ஒரு வாசல் வந்துட்டு நார்த் ஈஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டு இது ரெண்டு மட்டும் ஜாக்கிரதையாக பாருங்கள். சரிங்க, எல்லாம் பேசுகிறீங்க, அப்பார்ட்மெண்ட்ஸில் நாங்கள் அப்படிலாம் பார்க்க முடியுமா? அடுத்த கேள்வி. பார்க்க முடியாது, வாய்ப்பே இல்லை. நான் அப்பயும் சொல்லுவேன், ஒன்றும் கவலையே இல்லை, அவங்க வசதி அது விட்டுருங்க, அதுக்குள்ளே போகல. அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு இந்த பக்கம் டாய்லெட்டு கீழே வைக்கிறான், பாத்ரூம் வைக்கிறானாங்க, கீழே வந்து 10 மாடின்னா 10க்கு ஒரே லைனில் தான் இருக்கும், ஒரே ஏரியாவில் தான் இருக்கும். பெட்ரூம் இங்கே வச்சுன்னா ஃபுல்லாக, ஏன்னா பைப் லைன் ஒரே வேலை இருக்கும், மாற்ற முடியாது. அவங்க நீங்கள் மாற்றி மாற்றினா கசம் அந்த பில்டிங்காகவே இருக்காது, அது கூட எதுலேயும் சேர்த்திக்கலாமல் போயிடும் அது. அதனால் ஒரு யூனிஃபார்மாக நம்ம பில்டிங்கை இருக்கணுன்னாக்கா ஒரு லெவலில் தான் இருக்கணும். அது அவங்கள அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருக்குது.
இதெல்லாம் சரிங்க, எனக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு ஒரு வழியை சொல்லுங்கள், நாங்கள் வாங்கணும் என்ன பண்ணுறது? கவலையே படாதீங்க. நார்த் ஈஸ்ட் பகுதியில் அட் எனி காஸ்ட்டு அந்த இடத்துல டாய்லெட் வராமல் பார்த்துக்குங்க. இல்லை நான் 3 பெட்ரூம் வாங்கினா எனக்கு அங்கே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போகிறீங்கன்னாக்கா கட்ட போகிறாங்க, வைக்க போகிறாங்க, வைக்க விடாதீங்க, அலோவ் பண்ணாதீங்க. ரூமை ஃப்ரீயாக விட்டுருங்க. டாய்லெட் அங்கே வரக்கூடாது. அந்த இடத்துல பெரியவங்க இருக்கலாம், வயசானவங்க இருக்கலாம், ஸ்டடி ரூம் இருக்கலாம், ஸ்டோர் ரூம் இருக்கலாம், பூஜை ரூம் இருக்கலாம். இதுதான் இருக்கணும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது. பெட்ரூமாக இருந்துச்சுன்னா அது சரியாக வராது. அங்கேருந்து குழந்தை பிறந்துச்சுன்னா அது மனநிலை பாதிக்கப்பட்ட மென்டல் ரிட்டர்டான குழந்தை பிறக்கிறதுக்கும் பிறந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவ்வளோ பவர் அது. இதேமாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு அதேமாதிரி சவுத் வெஸ்ட்டு அங்கேயும் இந்த 2 கார்னர் மட்டும் ஸ்ட்ராங்காக பிடிச்சி இது இந்த 2ம் பாதிக்காமல் உள்ள இடம் இருந்துச்சுன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் வாங்கிக்கிறீங்க. ஏன்னா சிலது அப்பார்ட்மெண்ட்ஸில் இப்படி வரும், இன்னொரு ரூம் வரும். உங்களுக்கு சவுத் வெஸ்ட் பகுதியில் பக்கத்து வீட்டு ரூம் வந்து இங்கே கனெக்ட் பண்ணுவோம், உங்கள் ஏரியா கட்டாயிரும், சவுத் வெஸ்ட்டு கட்டாயிரும். நீங்கள் பரவாயில்ல இடம் கிடச்சி இஎம்ஐ நம்மளுக்கு ஈஸியாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கான், அவன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பான். நீங்கள் மாதம் மாதம் கட்டணும் இல்லை, முதல்ல கட்டிடுவீங்க. ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு இல்லைங்களா, ரெண்டாவது மூணாவதுலேருந்து திணற ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா சவுத் வெஸ்ட்டு கட்டாக இருந்து அந்த பில்டிங் அப்பார்ட்மெண்ட்ஸை வாங்கினாலும் சரி, இஎம்ஐ கட்டுறதுக்கு கஷ்டப்படுத்திடும். இஎம்ஐ கட்டினா தானே அது உங்கள் வீடு, அதானே உண்மை.
ஆமா.
இஎம்ஐ கட்டி முடிக்கணும், 1 2 இல்லை, எத்தனை வருஷம் போடுறோமோ எல்லாத்துக்கும் தான் பொருந்தும் அது. அதனால் வாஸ்துங்கிறது யாரும் வந்து சிம்பிளாக எடுத்துக்க வேண்டாம். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோட்டை செட்டியார்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காரைக்குடி பக்கம் அந்த பக்கம் தேவக்கோட்டை காரைக்குடிலாம் வீடுலாம் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த தெருவில் ஆரம்பித்தா அந்த தெருவில் முடியும். இப்போயும் வச்சுருக்காங்க வீடு, அரண்மனை மாதிரி இருக்கும், எல்லாம் வாஸ்து கரெக்டாக இருக்கும்.
அரண்மனை மாதிரி இருக்கும்.
ஆனால் எந்த வீடும் யாரும் விற்கல. வேணா இப்படி சொல்லலாம், ரொம்ப மிக வசதி உள்ளவங்க ஐடியலாக கூட வச்சுருக்குறாங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் அடுத்த கிளாஸ் உள்ளவங்க வாடகை விட்டுடுறாங்க பாரு, இது ஷூட்டிங்க்கு பரவாயில்ல ஏதோ நடக்கட்டும். ஆனால் அவங்க கையை விட்டு போகல, அது அதுதான் வாஸ்து. ஒரு பொருள் கையை விட்டு போகல அப்படின்னு சொன்னாலே வாஸ்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதெல்லாம் வாஸ்து பிரகாரம் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ எத்தனை பல நூற்றாண்டுக்கு முன்னாடி கட்டினாங்க, அவங்க அதெல்லாம் பார்ப்பாங்க, ஒன்றும் தவறு இல்லை. அதனால் நாம் வந்துட்டு ஒவ்வொருத்தருமே, நாமன்றது ஒவ்வொருத்தர் தான் சொல்கிறேன், பணத்தை குருவி சேர்க்குற மாதிரி தான் சேர்க்குறோம். சேர்த்த பணத்தை பத்திரமா வைக்கணுன்னா வாஸ்து நல்லா பாருங்கள். வாஸ்துலாம் அந்த காலத்தில் இல்லை அப்படின்னு நீங்களாம் நினச்சிக்காதீங்க. வாஸ்துலாம் எல்லா காலத்துலையும் உண்டு, எல்லாம் பார்த்து தான் செய்கிறாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப அதை பார்த்துக்கிறாங்க. பார்க்காம நான் எனக்கு அதிலலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது உங்ககிட்ட இருக்கணும். அதனால் வந்து எதையும் அப்படி சொல்லாதீங்க. எல்லாத்துக்குமே பவர் இருக்குது. ஏங்க மனுஷனை பிறந்து நீங்களே பவர்ஃபுல் மேன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கே பவர் இருக்கும்போது இயற்கைக்கு பவர் இருக்காதா? அது இயற்கை சம்மந்தப்பட்டதாச்சும் எப்படி இல்லாமல் இருக்கும்? கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரியலங்கிறதுக்காக பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. எதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் ஒன்று இருக்கோ சக்தி, அதுதான் மிகுதியான பவர் கொண்டதுன்னு அர்த்தம். இந்த லாஜிக் எல்லோரும் புரிஞ்சுக்கணும்.
வாஸ்து அதே தான். ஸோ நான் கொடுத்த பாயிண்ட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. பல விஷயங்கள் முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் எல்லாம் என்ன? ஒரு வீடோ அல்லது ஒரு மனையோ அல்லது ஒரு அபார்ட்மெண்ட்டோ வாங்குறப்போ அப்படிங்கிறத பல விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு இதை பார்க்கறது கூட அவங்களோட பிராப்தம். மேபி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பா இது அவங்களோட கண்ணில் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்தது வந்து ரொம்பவே அதிசயங்கள் செய்யற எண்கள். குறிப்பாவே வந்து எண்ணில் வந்து முதலாம் எண் அப்படின்னு சொன்னாலே நம்ம சூரியனுக்கு உரியது அப்படின்னுவோம். அதே போல இரண்டாவது எண் அப்படின்னு சொன்னா அது சந்திரனுக்கோடு ரிலேட் பண்ணுவோம். இந்த முதலாவது எண், இரண்டாவது எண், இரண்டு பேரும் இணைந்த ஒரு வாழ்க்கையில போகும்போது அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இப்போ ஜாதகப்படி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களதுல வந்துட்டு நட்சத்திர பிரகாரம், ராசி நட்சத்திர பிரகாரம் மேட்சிங் கொடுப்பாங்க. நம்ம ஃபார்மெட்டில் வந்துட்டு நம்பர் தான் கொடுப்போம். சேம் நம்பர் பண்ணாதீங்க, ஒரே நம்பர் ஒரே நம்பர் பண்ணாதீங்க. எந்த எண்ணு எந்த எண்ணு பண்ணணும்னு ஒன்று இருக்குது. சரி 1 2 பண்ணிட்டாங்க ஜாதக பிரகாரமாக வச்சுக்கோமே. ஜாதக பிரகாரம் 1னாக்கா சூரியனு, 2ன்னா சந்திரன். சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் வரப்போதா? வராதுல்ல. அப்போ எப்படி மேட்சிங்னு அதில் வருது? அதுலேயும் வராது, நம்ம ஃபார்மெட்லேயும் வராது. ஃபார்மெட் நியூமராலஜியில். சரிங்க வந்துருச்சுங்க, மேரேஜ் பண்ணிட்டாங்க. பண்ணக்கூடாதவங்க இருக்கும்போது நாங்கள் பண்ண மாட்டோம், ஜாக்கிரதையாக இருக்கிறோம். பண்ணவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னாக்கா, அதையும் மீறி பண்ணிட்டாங்க தெரியாமல், ஒரு வேளை தெரியாமல் பண்ணியிருக்கலாம், இல்லை தெரிஞ்சதில் இல்லை எனக்கு அவர் தான் சொன்னார் பண்ணுங்க ஒன்றும் இல்லை சொல்ல நாங்கள் அதை வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
சில பேர் காதல் திருமணம் கூட பண்ணியிருந்திருக்கலாம்.
நிறைய நடக்கும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அப்படி வந்துருச்சுன்னா என்னன்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பவர், ஆனால் நம்ம லைஃப் ஒன்றும் ஆயிராது அவங்களுக்கு வந்து. லைஃப்பில் வந்துட்டு அவங்களுக்குள்ள எந்த வித கருத்து வேறுபாடெல்லாம் வராது. பர்சன்டேஜ்னு பார்த்தா 35% தான் மேட்சிங்கினுடைய பவர் சொல்லுவேன். அவங்களுக்கு பொருத்தம் பார்த்தா 35 தான். சரி அது இருந்துட்டு போதுங்க, எப்படி லைஃப் இருக்கும்? ஒன்றும் பெருசாக இருக்காது. 2 பேருமே ஓடிக்கிட்டே இருப்பாங்க, லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி காலம் வரைக்கும் ஓடுவாங்க, நிற்கவே முடியாது. ஏன் நிற்க முடியாது? நின்றுட்டாக்கா லைஃப்பில் வந்து ஷார்ட்டேஜ் வந்துடும். அதனால் ஒன்றுக்குன்னு தனியாக எடுத்தீங்கன்னாக்கா அது பவர் அதிகம். 2 கல்யாணம் பண்ணாமல் வரைக்கும் ஒன்றுனுடைய பவர் வந்து வீரியம் அதிகம் இருக்கும். 2 கல்யாணம் பண்ணதுனால அந்த வீரியம் குறைஞ்சி போயிடும். இந்த ஒன்று அந்த ஒவ்வொரு நம்பருக்குனுடைய தாக்கம் வந்து ஒன்றோட ஒரு நம்பர் கனெக்ட் ஆகும்போது அதனுடைய பவர் ரேஸ் ஆகிறதும் ரெடியூஸ் ஆகிறதும் இருக்குது. பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி தான், 35% தான். அப்போ அவங்க வாழ்கிற வாழ்க்கையும் 35% தான் எல்லாமே கிடைக்கும். அப்படின்னா நம்ம அவங்களே அவங்க ஃபேமிலிக்குள்ளே கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டாக்காவே ப்ராப்ளம் இருக்காது. ஃபேமிலியில் ப்ராப்ளம் ஒரு காலம் கடைசி வரைக்கும் வராது, அது கவலை இல்லை. ஆனால் லைஃப்பில் எல்லாமே கிடைச்சதெல்லாம் 35% தான் கிடைக்கும். 1/3 தான் லைஃப் அவங்க என்ஜாய் பண்ண முடியும் எல்லா விஷயத்துலையும் சரி. இப்போ சப்போஸ் அவங்க அவங்க ஃபேமிலியில் வந்துட்டு அவங்க பிரதர் சிஸ்டர்ஸ்லாம் கார் வச்சுருக்காங்க, 1/3ன்னு 2 வீலர் வச்சுப்பாங்க, அவ்வளோதான் செய்ய முடியும். கார் வாங்கக்கூடாதெல்லாம் கிடையாது, வாங்க விடாது இது. ஏன்னா அவ்வளோ அது பர்மிஷனு அதுக்கு அவ்வளோதான் அது. அப்போது அதை பண்ணக்கூடாது, நாங்கள் பண்ணவே கூடாதா? பண்ணக்கூடாது. சரி பண்ணிட்டா என்ன பண்ணலாம்?
ம். என்ன செய்யலாம்?
அடுத்து மேரேஜ் பண்ணிட்டோங்க, நீங்கள் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இனிமேல் பண்ணுறவங்களாம் பண்ண வேணாம்னு சொல்லலாம்.
ம்.
பண்ணிட்டவங்க என்ன பண்ணலாம்?
அப்படின்னாக்கா பண்ணிட்டவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இவங்களுக்குள்ளே வந்துட்டு அந்த மருமங்களின்னு சொல்லி ஒன்று ஒரு கான்செப்ட் வச்சு பண்ணாங்க. மருமங்களின்னு சொல்லிட்டு அந்த மேரேஜ் டேட் இருக்குது பாருங்கள், அதில் டியூன் பண்ணிடலாம். திரும்ப தாலி கட்டுற மாதிரி கட்டிட்டு அதுக்கு ஒரு நல்ல டேட்டு, ஏன்னா அது வந்துட்டு ஒரு முகூர்த்த நாள் சொல்லி தான் வச்சுக்கிருவாங்க. மருமங்கள்னு சொல்லி ஒரு டேட்டு, நல்ல கனெக்டிவிட்டியான ஒரு டேட்டு, ரெண்டு பேருக்கு ஆப்டான ஒரு டேட்டில் அதில் போய், ஏன்னா அது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அன்றைக்கி போய்ட்டு திருப்பி மருமங்களி மாதிரி திரும்ப ஒரு தாலி கட்டிக்கிறணும், ஃபஸ்ட்லேருந்து வரணும். அதுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன செலவெல்லாம் இப்போ பண்ண வேண்டாம். தாலி மட்டும் புதுசாக அவங்கவுங்க வழக்கப்படி எதுவோ அந்த தேதிக்கு ரெண்டு பேருக்கு ஆப்டாகிற மாதிரி ஒரு தேதி, அந்த தேதி வந்து அவங்கள லைஃப்பில் டியூன் பண்ணுற மாதிரி உள்ள தேதி. அது இப்போயுமே கூட நான் சொல்லிடுவேன். பட் அது எந்த எல்லா டேட்டும் கரெக்டாக இருந்தால் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டேட்டில் பண்ணிட்டாக்கா இப்போ 1/3 உள்ள லைஃபு 35% மேட்சிங் அப்படின் போது அது 100 கன்வெர்ட் ஆயிரும். கன்வெர்ட் ஆகிட்டு அவங்க பிரதர்ஸ் சிஸ்டர் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் உண்டான லைஃப் எப்படி ஃபுல்ஃபில் கிடச்சதோ அந்த ஃபுல்ஃபில் லைஃப் இவங்களுக்கு கிடச்சிரும். மருமகளத்தை ஒரு கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த தேதியை டியூன் பண்ணி விட்டாக்கா இங்கே ஈக்குவல் ஆயிரும், லைஃப் ஃபஸ்ட் கிளாஸ் ஆயிரும்.
நிச்சயமா. அதாவது பலருக்கு பல இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கும்போது பல கேள்விகள் வரும். ஐயையோ அப்படின்னு சொல்லி. ஆனால் இல்ல, அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு வந்து நம்ம பிரபஞ்சத்திட்ட இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இருக்கு.
தொடர்ந்து வந்து நம்ம எப்பவுமே எங்களுடைய நேயர்கள் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக தகவல்கள் உங்கள் வாய் மூலமா.
ஆன்மீக தகவல். ஆமாம், காஞ்சியில் முத்தீஸ்வரர்னு சொல்லிட்டு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பெரிய அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக சிவனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்காவே நந்தீஸ்வரர் தான் அவருக்கு அடுத்தபடியாக நிற்கிறவர், அவருக்கு துணையாக நிற்கிறவர் நந்தீஸ்வரர். ஆனால் இந்த கோயிலில் நந்தீஸ்வரர் கிடையாது, கருடன். ஆனால் கருடன் யாருக்கு உண்டானோ பெருமாளுக்கு உண்டானது. ஆனால் இங்கே இவர் தான் இருப்பார். அப்படின்னா இதில் நாம் புரிஞ்சுக்கிறது என்ன, இதெல்லாம் வந்துட்டு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி செய்யப்பட்டது, இருக்கப்பட்டது, கட்டப்பட்டது. கடவுளுக்குள்ளே எங்களுக்குள்ளே நாங்கள் ஒத்துமையாக தாங்க இருக்கிறோம். எங்களுக்குள்ளே இந்த டீவியேஷன் எதுவுமே கிடையாது. உங்களுக்குள்ளே அதெல்லாம் ஒன்றும் வச்சுக்கிறாதீங்க, நீங்கள் யூனிட்டியாக இருங்க, ஒற்றுமையாக இருங்கன்ட்டு சொல்லாமல் சொல்லப்பட்டது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் ஒற்றுமைங்கிறது கடவுளா மூலயமாக நாம் அப்படி தான் எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயம் ஒன்று ஒன்று இருக்கும். இல்லை இதுக்கு வேறு ஒரு காரணம் வேறு சொன்னாங்க அப்படிலாம் எடுக்காதீங்க. இப்போ எறும்பு கூட இருக்குது. பொதுவாக எறும்பை பற்றி என்ன சொல்லுவாங்க, சுறுசுறுப்புக்கு பேர் போனது எறும்பு. அதில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் நான் இப்படி சொல்லுவேன், சுறுசுறுப்புக்கு பேர் போனது எறும்புன்னா கூட எறும்புக்கு ஒரு விஷயம் இருக்குது. எறும்பு இப்படி போய்கிட்டே இருக்கும், இடையில எங்கன்னா மறிக்கிறா போல இருந்துன்னு வச்சுக்கலேன், அப்படியே கட் பண்ணிட்டு வேறு பக்கம் திரும்பிடும். அங்கே மறிச்சுன்னா இப்படி போயிடும். அது அடுத்தது இன்னொன்று நம்ம கற்றுக் கொடுக்குது, ஒரு இடத்துல இடையூறு இருக்குனாக்கா அங்கேயே நிற்காதீங்க, கட் பண்ணிவிட்டு வேறு ரூட்டு பிடிங்க. மனுஷனுக்கு அடுத்த ரூட்டை கண்டுபிடிக்கணும்னு அது சொல்லி கொடுத்துருக்கு. நாம் அதை தான் எடுத்துக்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் இறைவன்கிட்ட நிறைய விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நாம் ஒன்றையே பிடிச்சிக்கிட்டு அதையே சொல்லிட்டு கடைசி காலம் வரைக்கும் போகக்கூடாது. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நாம் இதை வரைக்கும் தான் எடுத்துக்கணும். யூனிட்டி மட்டும் தான் எடுத்துக்கணும், ஒற்றுமை மட்டும் தான் எடுத்துக்கிறணும். நல்ல விஷயம் தானே, நல்ல தகவல் தானே. ஆனால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் என்ன, அது அந்த சொல்லப்படுறது அடுத்த வார்த்தை. சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஏங்க நீங்கள் என்னங்க எந்த காலத்தில் இருக்கிறீங்க? சில பேர் இல்லைங்க, முக்கால்வாசி உலகமே அப்படி தாங்க இருக்குது. அதுக்கு காரணம் அது ஒரு நம்ம ஒரு எக்கனாமிக் பற்றி பேசணும், அப்படி பேசினா அதுக்கு ஒரு கான்வர்சேஷன்லாம் இருக்குது. அதை சொல்லணுன்னாக்கா அது அப்போ தான் அது கனெக்ட் ஆகும். அதனால் நம்ம எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை நம்ம பேசிக்கிறோம். எதனால் அப்படி நடக்குதுன்ட்டு நம்ம அதுக்குள்ளே போகல. அப்போது கணவன் மனைவிக்குள்ளே அப்படி ஒரு கருத்து வேறுபாடு அப்பப்போ நடக்குது, சின்ன தேவையில்லாத சின்ன சின்ன சச்சரவு சஞ்சலங்கள்லாம் இருக்குன்னாக்கா அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு அடிக்கடிக்கு போயிட்டு வந்தால் அது இருக்காது. அதுதான் அந்த கோயில் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. அப்படி யாருக்கு இருக்குதோ நீங்கள் அந்த கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு வாங்க. அந்த டீவியேஷன் இருக்காது, கருத்து வேறுபாடு இருக்காது, ஒரு ஒற்றுமை இருக்கும். எல்லாருமே போயிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாருமே போயிட்டு வரலாம். கண்டிப்பாக செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அதாவது ஒரு அருமையான ஒரு ஆன்மீக தகவலையும் வந்து இந்த நேர்காணல்ல நீங்க கொடுத்திருந்தீங்க. பல விஷயங்கள் பகிர்ந்திருந்தீங்க. எல்லாமே ரொம்பவே அற்புதமா இருந்தது. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.